சில தம்பிகள் காணொலி போடுறாங்க. thennagam Vishnu போன்ற தம்பிகள் டாஸ்மாக் எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி செந்தில் பாலாஜி ஆண்டு கணக்கில் உள்ள இருந்தார் பாருங்க. அதுக்கு மூல காரணம் இந்த வெளியீடு தான். புதிய தமிழகம் கட்சி மருத்துவர் கிருஷ்ணசாமி அருமையான வெளியீடு போட்டிருக்கார். இவரெல்லாம் ஒண்ணும் செய்யலைங்கிறீங்க.
என்னதான் ஆச்சு ஐயா வியனரசுக்கு, ஏன் திடீர்னு இவ்வளவு வன்மத்தை ஆனால் சீமான் மீது கக்கி கொண்டிருக்கார் அப்படின்னு பல உறவுகள் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்குறாங்க. சரி, எல்லாருக்கும் சில பேருக்கு கொடுத்தேன், பதில் கொடுத்தேன், சில பேருக்கு பதில் கொடுக்க முடியல. பொதுவாக போட்டுருவோமே, அவருடைய பதிவுகளை நீங்கள் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. இருந்தாலும் அவர் தன்னை தமிழ் தேசியவாதியாக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நானே எல்லாம், எனக்கு தெரியாது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு தம்பட்டம் அடிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் ஐயா viyanarasu. உண்மையிலேயே சொல்லப்போனால் ஐயாவுக்கு நிறைய விஷயம் தெரியும், அது இல்லைன்னா சொல்ல முடியாது. சிறந்த ஒரு பேச்சாளர். அது மட்டும் இல்லாமல் தரவுகளை சேகரிக்கக்கூடிய சிறந்த ஒரு நல்ல ஒரு பழக்கம் கொண்ட ஒரு நபர் ஐயா viyanarasu. ஏன்னா நம்மளாம் தரவுகளை பெருசாக நம்ம பார்ப்போம், சமகாலத்து தரவுகளை இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு கடந்து போயிடுவோம். ஆனால் viyanarasu அவர்கள் எல்லா தரவுகளையும் சேர்த்து வச்சிருப்பாரு. காலங்காலம் தொட்டு எல்லா தரவுகளையும் சேர்த்து வச்சிருப்பாப்புல. ஆனால் என்னன்னா, நிலைப்பாடு எடுப்பதில் மட்டும்தான் கோட்டை விட்டுருவாப்புல. தரவுகளை சேகரிக்கிறேன், நிறைய புத்தகம் படிக்கிறேங்கிறதுக்காக இவர் பெரிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்னு சொல்லிட முடியாது. செயல்பாடு, கருத்து, நிலைப்பாடு இது தமிழ் தேசிய பக்கம் இருந்தால், சரியாக இருந்தால் மட்டுமே அவரை தமிழ் தேசியவாதி என்று சொல்ல முடியும். அப்படி பார்க்கையில் ஐயா viyanarasu அவர்களை சத்தியமாக தமிழ் தேசியவாதி என்று சொல்ல முடியாது. அவர் எப்படி சொல்லலாம்? ஒரு சாதியவாதி என்று சொல்லலாம். என்னடா எப்படி பேசிட்டு டப்புன்னு, எவ்வளோ பெரிய மனுஷன், அவர் போய் சாதியவாதிங்கிறிய, சாதியவாதி தான் அவர். வெளிப்படையாக சொல்றாங்க, viyanarasu அவர்கள் ஒரு சாதியவாதி. அவருக்கு அவருடைய மனதில் சாதிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது. இது ஆபத்து, தமிழ் தேசியத்திற்கு ஆபத்து. இவர் தமிழ் தேசியவாதி இல்லை, அதனால் தமிழ் தேசியத்துக்கு எந்த ஒரு ஆபத்து கிடையாது அப்படின்றத சொல்லிட்டு எதன் அடிப்படையில் இப்படிலாம் சொல்றேங்கிறத காணொலி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்க்கலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஐயா viyanarasu அவருடைய செயல்பாடு பேச்செல்லாம் சரியில்லைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேங்க. அது எதை மையப்படுத்துனது அப்படின்னா, நான் சாட்டை துரைமுருகன் அவர்களை மையப்படுத்தினது. தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, இதை எதோட போய் முடிச்சு போறீங்கிற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ போட்டேன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அதை பார்த்துட்டு எனக்கு என்ன பட்டம் கொடுக்குறாரு தெரியுமா? இவன் சாட்டை துரைமுருகனுடைய சாதிக்காரன், அதனால் ஒரே சாதி பாசத்தில் இவன் ஆதரவாக பேசுகிறான் சாட்டை துரைமுருகனுக்கு விஷ்ணு அப்படின்னு என் மேலே ஒரு சாதி முத்திரை ஊத்துனாப்புல. என் கூட பழகக்கூடியவர்களுக்கு நான் யார் என்னங்கிறது தெரியும். சாதி எண்ணத்தில் பழகுறேன்னா எப்படி பழகுறேங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லா சமூகத்திலிருந்து நண்பர்கள், உறவுகள் எல்லாரும் நம்ம Naam tamilar katchi யில் இருக்கும்போது எல்லா சமூகத்திலேருந்து நண்பர்கள் இருப்பாங்களா, அப்போ எல்லாருக்கும் தெரியும். அதனால் நம்ம அதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் சொன்னார், சரிங்களா? சரி, அதுக்கு ஒரு வீடியோ போட்டோம். ஆக மொத்தம் 2 வீடியோ போட்டிருக்கோம் அதுக்கு முன்னாடி, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோவை கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ கீழே அதை கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரத்தில் ஏறி கல்லிற்கு வைக்கப்பட்ட தடையை உடைத்து திமுக ஆட்சியவே ஒரு ஆட்டு ஆட்டி இறக்குறேன், கைது பண்ணிப்பார் அப்படின்னு ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டார்.
இதற்கு புதிய தமிழகம் கட்சி, அந்த கட்சி பலரும் தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மூலமாக ஒரு 4 பேர் பார்க்கட்டுமே, பாவங்க என்னங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சீமான் ஏதாவது ஏற்றோம்னா கட்சிக்காரங்களாம் அதை வீடியோ போடுவாங்க, அது மூலமாக நமக்கு ப்ரொமோஷன் பண்ணி நினைக்கிறாங்க. யாராவது ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா? நாம் தமிழ் கட்சியோட யூடியூபர்ஸ் யாராவது ப்ரொமோஷன் பண்ணுறீங்களாயா? அவங்களோட கட்சி பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் சொல்கிறேன், என் மூலமாக நாளே தெரியட்டுமே. புதிய தமிழகம் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள், மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள், அவர் கடுமையாக எதிர்ப்பு கொடுத்தார் நாம் தமிழ் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு. அப்போ வந்து சொல்றாரு, சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர் கல்லை இறக்கிட்டாரு, அவரை கைது செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை நாங்கள் வந்து முன்னெடுப்போம், அதுவும் 24 மணி நேரத்தில் நீங்கள் கைது பண்ணணும் அப்படின்னு கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்னாப்புல. அப்போ அதுக்கு தான் நம்ம வீடியோ போட்டு, ஏங்க அவர் கல்லை இறக்கிட்டாரு, 48 மணி நேரம் ஆச்சு, இன்னும் போராட்டம் பண்ணலையா? இதுக்கு மட்டும் போராட்டம் பண்ணுறீங்கிறீங்களே, மதுக்கடையை மூட வேண்டும், இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்கும், போராட்டம் செய்வோம் என்று செய்யுங்களேன் பார்ப்போம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன். இதுக்கு புதிய தமிழக கட்சியிலிருந்து, அந்த கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சியிலிருந்து யாரும் பதில் கொடுப்பாங்கன்னு தெரியல, நம்ம எவன் பார்க்கல. viyanarasu ஐயா முந்தி வந்துக்கிட்டு thennagam Vishnu சொல்கிறான், இந்த பாருங்க இவர் என்னடானா கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்க கேட்கிறாப்புல, அவர் புத்தகமே போட்டுருக்காரு. இந்த புத்தகத்தை பார்த்த பிறகாக தான் செந்தில் பாலாஜி அவரை வந்து செந்தில் பாலாஜியை கைது பண்ணி பல சம்பவங்கள் நடந்தது. அதுக்கு யார் காரணம்? இது ஒரு முக்கிய காரணம். இது ஒரு புத்தகம் போட்டு பேசாம வீட்டில் கொண்டாரு, இது ஒரு முக்கிய காரணம். சரி, அது ஒரு முக்கிய காரணமாக வச்சுக்கிறோமே, ஏன் போராட்டம் பண்ணல? Naam tamilar katchi மதுக்கடையை இறங்கி அடித்து உடைத்து நொறுக்கியது. அதனால் வழக்கு ஏற்பட்டது. வழக்கு ஏற்பட்டதால் அந்த அந்த போராட்டத்தை முன்னெடுத்த கட்சிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நெருக்கடி வந்தது. அதனால நம்ம சட்ட ரீதியாக இனிமேல் எதிர்கொண்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி களத்தில் இறங்கி உடைக்கிறது பண்ணுறது இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம்னா கேஸ் ஆயிடுது, இதனால் சிக்கல் வருது. அதனால தான் கருத்து பரப்புரை மூலமாக நம்ம அதிகாரத்தை கைப்பற்றுறது மூலமாக மதுக்கடையை மூடக்கூடிய வேலையை செய்வோம் அப்படின்றக்காக தான் இப்போ சாஃப்டாக போயிட்டுருக்கு. இவ்வளோதான் விஷயம். மதுக்கடையை உடைக்க ரொம்ப நேரம் ஆகாது. உடைக்கிறோம்னா பின்விளைவுகள் வழக்கு போட்டு விட்டுருவாங்க, அரசாங்க சொத்தை சேதப்படுத்திட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவாங்க, குடும்ப ரீதியாக சிக்கல் வரும். அதனால தான் நான் சீமான் அவர்கள் நேக்காக தம்பிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம அதிகாரத்தை கைப்பற்றிட்டோம்னா எல்லாத்தையும் மாற்ற முடியும்டா அப்படின்னு தெளிவாக போயிட்டு இருக்காரு. சரியா? ஆனால் இந்த புதிய தமிழக கட்சி என்ன சொன்னாங்க? சீமானை கைது பண்ணணும், அதாவது 24 மணி நேரத்தில் கைது பண்ணணும், இல்லைன்னா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் அடிக்கிறீங்கல்ல சொன்னீங்களா இல்லையா? அதே போல மதுக்கடை மூட வேண்டும், இல்லைன்னா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் அடிக்கும் ஏன் சொல்லலை? ஏன் சொல்லனா, இதற்கு முன்பாக இவங்க கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது. எந்த கட்சியெல்லாம் டாஸ்மார்க் நடத்தி கொண்டிருக்குதோ எல்லா கட்சியோடையும் கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சவங்க தான் அவங்க. மாற்றி மாற்றி கூட்டணி, இந்த கூட்டணி கொள்கை கோட்பாடுங்கிறது எதுவுமே கிடையாது. பன்னெண்டு திருமாவர்களும் அதே போல தான் இருந்தாலும் அவர் சொல்லுவார், சனாதனத்தை வேற இருப்போம் அப்படின்னு ஓட்ட ஓட்டிக்கிறோம். இன்னைக்கு சொல்றாருல, பாஜக எந்த கூட்டணி இருக்கிறதோ அங்கே வரமாட்டோம்னு. அது மாதிரி எப்பவுமே சொல்ல மாட்டார் நம்ம கிருஷ்ணசாமி அவர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறது, கூட்டணி வச்சு சீட்டு கொடுக்குறது பெருசு, இந்த கூட்டணி வரமாட்டேன் என்ன பையன், அதுவும் ரொம்ப கஷ்டமாயிரும், அதனால சொல்ல மாட்டாப்புல. அப்போ கிருஷ்ணசாமி அவர்களை கேள்வி எழுப்பினால் ஐயா viyanarasu அவர்கள் உள்ள வந்து உங்களுக்கு அவரை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு புதிய தமிழக கட்சியினுடைய யூடியூபர் போலவே பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு தேவையா? நீங்கள் ஒரு கட்சியோட தலைவர், உங்கள் வேலை என்ன? ஆனால் சீமான் அவர்கள் மரத்தில் ஏறிட்டு இறங்கிட்டாராம். எப்படி ஏறலாம்? திராவிட புத்தி, இந்த திராவிட புத்தின்னு சொல்லுவாங்க இல்ல, திமுக காரன் என்ன ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களோ அதே விமர்சனத்தை அண்ணன் சீமான் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க, காமராஜர் அவர்கள் படிக்க வச்சாரு, நீங்க மரம் ஏறி இந்த மாதிரி கல் இறக்கினீங்கன்னா எப்படி போகாது? ஐயா காமராஜர் அவர்கள் படிக்க வச்சனால தான் நீங்க பல பேர் பெரிய செல்வந்தராக நாடார் சமூகத்திலிருந்து பெரிய தொழிலதிபராக இருக்காங்க, நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கிறாரு. திமுக காரன் சொன்ன மாதிரி இல்லை, விசிகா வன்னியரசு சொன்ன மாதிரி இல்லை, வேற யாரும் இல்லை, viyanarasu அவர்கள் சொல்லியிருக்காரு. புதிய தமிழகம் கட்சியினுடைய யூடியூபராக செயல்படக்கூடிய ஐயா viyanarasu அவர்கள் இன்னொன்று சொல்றாரு, சீமான் அவர்கள் தடையை மீறி மரத்தில் ஏறி இறங்கிட்டார், ஏன் அவரை கைது பண்ணல? ஆசாய் பாருங்க, ஏன் கைது பண்ணல? ஏன் கைது பண்ணலன்னா கனிமொழி அவர்களுடைய கரிசனை இருக்கிறது. கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க சீமானை கைது பண்ணக்கூடாது, அவரால் எனக்கு சில தேவைகள் இருக்கு, அதை அவர் செஞ்சு கொடுப்பாப்புல. அதனால இதை நான் எங்கே பார்த்தேன்னா, நான் போட்டி சீட்டு கேட்டும் போது சீமான் எனக்கு கொடுக்கல, அப்போ கனிமொழியோட உங்க டீலில் இருக்காங்க அப்படின்னு சீமானை கனிமொழி அவர்களோட டீலிங்கில் இருக்காங்களாம், அதனால கைது பண்ணலையா, காவல்துறை வந்து கனிமொழி அவர்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்களாம். என்னங்க இவ்வளவு வார்த்தை விட ரொம்ப தப்பாக நினைக்கிறேன், இவ்வளவு தற்கூரியாவே அங்கே இருக்கிறது சொல்லுங்க, இவ்வளவு தற்கூரியாக இருக்கிறதா? சீமானை கைது பண்ணா இஷ்யூ ஆகும். ஆனால் சீமான் அவர்கள் கைது என்று ஒரு வழக்கிற்கு தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுத்த போது எல்லா ஊடகங்களும் சீமான் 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 சீமான்னு பேசப்பட்டது. இந்த வழக்கில் இந்த தடையை உடைத்து பனையில் ஏறி கல் இறக்கக்கூடிய இந்த விடயத்தில் வழக்கில் கைது செய்தால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இப்பயே விவசாயிகளுடைய ஆதரவு நிறைய வந்துட்டு இருக்கு. அறிக்கை எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக. விவசாயிகள் மத்தியில் அண்ணன் சீமான் அவருடைய பேரு கூட முன்னாடி அதிகமாக தான் இருக்கும், இன்னைக்கு பெரிய அளவுக்கு ஏறிடுச்சு, ஆதரவுங்கிறது ஏறிடுச்சு. எல்லா சமூகத்திலும் சாதி வாதம் பார்க்காத எல்லா சமூகத்திலிருந்தும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு ஏறிடுச்சு. இந்த நேரத்தில் சீமானை கைது பண்ணால் கூடுதலான ஒரு மைலேஜாக போயிடும், அதனால் கைது பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் திமுக வாய மூடிட்டு இருக்கு. உடனே கனிமொழி அவர்களுடைய கரிசனையால் சீமானை கைது பண்ணவில்லை அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டாரு ஐயா viyanarasu. இதெல்லாம் வன்மம் இல்லையா? வன்மத்தை தவிர வேற என்ன? அப்புறம் சாதி, அதுக்கு வரேன். நம்ம ஐ வலையொலி மயிலண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பதிவு போறாரு. என்ன பதிவுனா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள், அது திமுக கலாய்க்கிற விதத்தில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு ஒரு நபர், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் காசு கட்டல, ஒருத்தர் வந்து அந்த ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள்கிட்ட காசை கொடுத்து இந்த மாதிரி அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய பேரை சொல்லி ஒரு வீடியோ போடுங்க, திமுக ஆட்சியை திமுகவுடைய விளம்பர உருட்டுகளை கலாய்க்கிற விதத்தில் ஒரு வீடியோ தயார் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த வீடியோவை நான் மயிலன் அவர்கள் பதிவு பண்ணி சாட்டை துரைமுருகன் அவர்களை பற்றி ஒரு பதிவு போறாரு. உடனே ஐயா viyanarasu அவர்கள் பதிவு போறாரு, அதுக்கு கமெண்ட் ரிப்ளை போறாரு. என்ன போறாரு பாருங்க, இது மாதிரி ஒரு தமிழ் தேசியவாதி போடுவாரா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதாவது சாட்டை திராவிட புழுகை தாண்டிய கொண்டையன் கோட்டையான புழுகு, இதில் நீங்கள் வேற சுருள் விடுறீங்க. கொண்டையன் கோட்டை புழுகு அப்படின்னா என்ன?
ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய பேரை பயன்படுத்தி திமுகவை கலாச்சிட்டாங்க. அப்போ அதை எடுத்து நக்கல் பண்ணுற விதத்தில் அண்ணன் மகிழன் அவர்கள் பதிவு போடுறாரு. அதுக்கு கமெண்ட்ல போயிட்டு கொண்டையன் கோட்டை புழுகு சாட்டை அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை இங்கிருந்து வந்தது. கொண்டையன் கோட்டைனா என்ன? அவர் கொண்டையன் கோட்டை மறவரான். அது கொண்டையன் கோட்டை புழுகுனா இதுக்கு பேர் சாதி இல்லையா? இதுக்கு பேர் சாதியை பச்சு இல்லையா? யாருக்கு சாதி வெறி இருக்கு? யாருக்குங்க சாதி வெறி இருக்கு? நீங்களாம் பெரிய மனுஷன் தானே. கொண்டையன் கோட்டை புழுகுனா என்ன கோர்ப்பார் எடுத்து இந்த பார்த்தீங்களா கோவம் வந்துருச்சு. நான் ஒன்றும் கொண்டையன் கோட்டை மறவரான் இல்லைப்பா சொல்ல வேண்டியிருக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன், சாதி நம்மகிட்ட சாதி சொல்லுவாங்க, சாதி சாதி சாதி. இந்த வார்த்தை வர வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? நான் ஒரு பதிவு போட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு பக்கா சாதியவாதி என்பதற்கு இன்னொரு சான்று காட்டுறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய மே 18 இணையழ்ச்சி பொதுக்கூட்டம் கோயம்புத்தூரில் நடந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் நம்முடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய புகைப்படத்தையும், அதே போல் நம்முடைய ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவருடைய புகைப்படத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு ஒரு பதாகை வடிவமைக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக. அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு திமுக கும்பல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான பரப்புரையை செய்துட்டு இருக்காங்க. இப்போ நான் போடுவேன், இப்படிலாம் பதாகை வைத்தால் இங்கே தமிழர்களை சாதியால் பிரித்து பிழைப்பு நடத்தும் அந்த கும்பலுக்கு எரிச்சல் வராதா அப்படின்னு நான் ஒரு பதிவு போடுறேன். எதுவும் தவறா இருக்கா? இப்படிலாம் பதாகை வச்சிங்கன்னா இங்கே தமிழர்களை சாதியாக பிரித்து பிழைப்பு நடத்தக்கூடிய கும்பலுக்கு எரிச்சல் வராதாங்கிற பதிவை போடுறேன். எதுவும் தவறு இருக்கா? இல்லை. இதுக்கு கமெண்ட்ல என்ன சொல்றாரு பாருங்க, எனினும் பொருந்தா படம். யாரு? ஐயா viyanarasu. எனினும் பொருந்தாத படமா? எப்படி பொருந்தாத படம்னு நீங்க ஒரு வீடியோ போட்டு விளக்கமா பேசுங்கய்யா, நீங்கள் தமிழ் தேசியவாதியா என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னேன். பதிலே காணா. பேசுங்கய்யா, ஏன் எனினும் பொருந்தா படம்னு பேசுங்க. அதற்கு பிறகாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, உங்களுடைய தமிழ் தேசிய சிந்தனை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ் தேசிய உறவுகள், நாம் தமிழ் கட்சி உறவுகள் புரிஞ்சுக்கிறாங்க. காலங்காலமாக இந்த திராவிட கும்பல் தமிழர்களை சாதியாக பிளந்து பிரிந்து அரசியல் செய்து கொண்டிருக்காங்க. அதை தகர்த்து தமிழர்களாக ஒற்றுமையடைவதற்கான வேலையை தான் தமிழ் தேசியவாதிகள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்துக்கிட்டு எனினும் பொருந்தா படம்னா என்ன அர்த்தம் அதுக்கு? ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களையும் ஐயா தேவர் அவர்களையும் முத்துராம தேவர் அவர்களையும் கிட்ட வைக்கக்கூடாதான். இதான் அவருடைய இவர் சொல்லுவதற்கான காரணம் தான். இது யார் சொல்லுவா? சாதிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தன் சொல்லுவான். சரிங்களா? ஆனால் சாட்டை துரைமுருகன் இந்த வார்த்தை சொல்லுவாரா? சொல்லுவாராங்க? சொல்லலை, அவர் சொல்லலைங்க. நீங்க ஏன் சொல்றீங்க? அப்புறம் நீங்க என்ன லேபிள் விட்டுறீங்க? ஆவணம் மறவர், ஆவணம் கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்லி அவர் லேபிள் ஒட்டி சாதி வட்டத்துக்குள்ள சுருக்குறீங்க. அவருடைய செயல்பாட்டில் பேச்சில் உங்களுக்கு முரண்பாடு இருந்தால் இப்படி பேசுறது முரண்பாடுங்க தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களே மாட்டிக்கிங்க அப்படின்னா தமிழ் தேசியவாதிகள் சரிப்பா ஐயா சொல்ற சரிதானே அப்படி கேட்பாங்க. இல்லை தம்பி இப்படி செஞ்சிருக்கீங்க இதனால வாழ்த்துக்கள் அப்படின்னா அவங்க வாழ்த்துவாங்க. நீ எங்களை சுட்டி காட்டி பேசினாலே மகிழ்ச்சி. ஆனால் முழுக்க முழுக்க சாதியாக போட்டு விடுறது, டீலிங் பேசிட்டான்னு போட்டு விடுறது. உண்மையிலேயே கனிமொழி அவர்கிட்ட டீலிங் பேசுனது யாரு? ஐயா இவர் தான், viyanarasu ஐயா தான். நான் சொல்லலாங்க, அவரே சொல்லியிருக்காரு. viyanarasu அவர்கள் கனிமொழி அவர்களுக்கு ஆதரவாக அறிக்கை விட்டீங்களா இல்லையா? அறிக்கை மட்டும் தான் விட்டேன், ஆனால் வேணும் பரப்புரை செஞ்சேன் அப்படி அவரே கேட்டிருக்காரு. வீடியோ வச்சிருக்கேன், இல்லைன்னா அந்த வீடியோ எடுத்து போட்டுவிட்டேன், நீங்கள் பெஸ்ட்டாக வச்சிருக்கேன்.
அறிக்கை விட்டீங்களா இல்லையா? நீங்கள் தமிழ் தேசிய போராளியா? அன்னைக்கு தெரியல உங்களுக்கு. நீங்கள் டீல் பேசிட்டு கனிமொழி அவர்களுக்கு ஆதரவாக அறிக்கை விட வேண்டிய தேவை இங்கிருந்து வந்துச்சு. ஆனால் சீமான் அறிக்கை விடுவாங்களா? தமிழ் தேசியவாதிகள் ஏதாவது அறிக்கை விடுவாங்களா? இவர் விடுவார். திறமையாளர், பல வருஷமா அரசியல் இருக்காரு, பல தலைவரோட பழைய இருக்காருங்கிறதுக்காக அப்படியே தூக்கி வச்சு தலையை வச்சு ஆட முடியாது. சரி என்ன, தவறு என்ன, நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது, சிந்தனை என்னவா இருக்கிறது, தமிழ் தேசியம் அப்படின்னு வரும்போது அவங்களோட நிலைப்பாடு என்னவாக இருக்கு, அதை வச்சுதான். ஆனால் சீமான் அவர்கள் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குனதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார். எப்படி பெற்றிருக்கார்? மக்கள் மனதில், விவசாயிகள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார். ஏனென்றால் இங்கே விவசாயிகள் மத்தியில் சீமான் சம்பவம் பண்ணிட்டாரப்பா, அத்தனை 58 வயசுல மரத்தில் ஏறி கல் இறக்கிட்டாரப்பா, இவர் வந்தாரா கண்டிப்பாக கல்லு கடை திறந்து விட்டுவாரு, டாஸ்மாக்கை மூடிடுவாருப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விட்டது. மதுவுக்கு மாற்றாக என்னத்தை நீ வைக்க போறீங்க? நான் கேட்குறேன். ஆமாம், கல்லில் கிக்கு இருக்காங்கன்னா இருக்குங்க, குடிச்சவர்களுக்கு தெரியும். கல்லில் கிக்கு இருக்கு, ஆமாம் இருக்கு. எந்த அளவுக்கு கிக்கு இருக்கு? ஒரு செம்புக்கு மேலே குடிச்சுன்னா ஒம்மட்டுங்க, குடிக்க முடியாது, குடிக்கவே முடியாது. கல்லை ஒரு லைட்டாக ஒரு கிக்கு இருக்கும். எப்படி பார்த்தா எல்லாத்துலேயும் கிக்கு இருக்கு. அளவுக்கு மீறி எல்லாம் அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி டானி கொடுப்பாரு மருத்துவர், டாக்டரு. இவ்வளோ தான் குடிக்கணும் இருமலுக்கு அப்படின்னா அவ்வளோதான் குடிக்கணும். ஒரு பாட்டில் ஒரே டைம் அடிச்சு விட்டீங்கன்னா போய் சேர வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் அளவாக கொடுத்தாலும் மருந்து, அது அதுக்கு மேலே குடிக்கவே முடியாதுங்க. கல்லை குடித்தவர்களுக்கு தெரியும், அது புளிப்பாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப இதாச்சுன்னா புளிப்பாக இருக்கும், வாயில வைக்க முடியாது. 24 ஹவர்ஸ் தாண்டினாலே ஒரு மாதிரி ஆயிரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சினா கூட ஒரு அளவோடு தான் குடிக்க முடியும். ஐயா viyanarasu அவர்கள் நிறையா குடிப்பார், நமக்கு ஒன்றும் தெரியல. ஏன் இவ்வளோ கல் எதுக்கு தடை செய்ய வேண்டும், கைது பண்ண வேண்டும், எதுக்கு இவ்வளோ பொங்குறான்னு தெரியல. சீமானை கைது பண்ணுறதுல உங்களுக்கு அவ்வளோ ஆர்வமா? நீங்கள் தமிழ் தேசிய போராளியா? மதுக்கடையை மூட வேண்டும், அதுக்கு மதுக்கடையை மூடணும்னா மூடிடுவாங்களா? கேட்டாங்க கள்ளச்சாராயம் வந்து அது வந்து சொல்லுவாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய அதுக்கு மாற்றாக மதுவாக இதை வைக்கலாம் இல்லையா? அதை ஏன் சொல்லவே மாட்டேங்கிறீங்க? கல்லில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத ஏன் சொல்ல மாட்டீங்க? 1000 வீடியோ இருக்கு கல்லால் ஏற்படக்கூடிய நன்மைகள். பதனி இருக்கு, பதனியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. பதனி இறக்குவதற்கு முட்டிக்கிட்டு இருந்தா கூட கல்லை தான் இருக்கிறான்னு சொல்லி கைது பண்ணிட்டு இருக்கக்கூடிய காவல்துறை இன்னைக்கு இருக்கு. அப்போ அனைத்தையும் முறியடிக்கணும். இப்படிலாம் கைது பண்ணிட்டு இருந்தா அவ்வளோதான்டா டேய், அவ்வளோதான் செஞ்சு விட்டு போயிருவேன் பார்த்துக்க அப்படின்னு நான் சீமானோட அருவான் அது கையில் வச்சிருந்தாரு, இப்படி காட்டுறான். காவல்துறையை மிரட்டுறாரு, சீமானை கைது பண்ண வேண்டும். யாரு? கிருஷ்ணசாமி அவர்கள். இப்போ அப்பெல்லாம் எங்கே ஐயா போனான்னு தெரியல. இப்போ இதெல்லாம் வன்மம் தானே, வேற என்னங்க இதெல்லாம்? இது வன்மம் இல்லாமல் வேற என்ன? viyanarasu அவர்கள் ஐயா அவர்களுக்கு என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவரை தமிழ் தேசியவாதி என்று சொல்லவே முடியாது. அவர் குறிப்பிட்ட சமூகத்தின் மீது, உண்மையை சொல்லணும்னா மறவர் சமூகத்தின் மீது வன்மமாக இருக்காருங்க. வேற எந்த சமூகத்தையும் அவர் பழித்து பேசி நான் பார்த்ததில்ல. பதிவுகள் போகிறதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக அவர் பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், ஏன் இவ்வளோ வன்மம் உங்களுக்குங்க? ஏன் இவ்வளோ வன்மம்? இதெல்லாம் ஆபத்து. இது தமிழ் தேசியத்துக்கு நல்லது இல்லை.
இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசியதுக்கு பிறகாக தான் தமிழ் தேசிய அந்த கருத்தியல் வெகுவாக மக்கள் மத்தியில் போய் சென்றடைந்ததுக்கு பிறகாக தான் இன்றைக்கி ஒரு ஒற்றுமை வந்திருக்கு. எல்லாத்தையும் உடச்சு விடக்கூடிய வேலையை ஐயா viyanarasu அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வயதிற்கு இது அழகல்ல நான் சொல்கிறேன். உறவுகளே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். அந்த மாபெரும் போராட்டம் நடத்தும் சொன்னாப்புல கிருஷ்ணசாமி அவர்கள், அவரே தமிழர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவரே ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த ஒரு அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றாங்க. நமக்கு வந்து முழுமையான விவரம் தெரியல, தெரியாமல் பேசக்கூடாது. நான் சொல்லலை, பல நண்பர்கள் நம்ம கமெண்ட்டுக்கு கீழேயே நானும் தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவன் தான், இந்த மாதிரி இவர் வந்து தமிழரே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. விவரம் தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன உண்மையா அப்படியா தெரில, சொல்லுங்கள்.